வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி 30, 2026. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் திருவாதிரை மூன்றாம் பாதம். இன்றைய திதி திரையோதசி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் ரிஷபம், சிம்மம். திருவாதிரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: சூளைக்கு நெருப்பு இட, ஆயுதாபியாசம், சிவபூஜை செய்ய. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி 30, 2026. இன்றைய கிழமை வெள்ளி. சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.